உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உங்கள் Muthu Reports சார்பில் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் சில தினங்கள் நான் சில தினங்களுக்கு சில நேரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துமே அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு பதிவாகி இருந்ததுன்னு, அது அறுபத்தி ரெண்டு இல்லை, தற்போது வரை இப்போ தான் சத்யபிரதா சாஹூ சொல்லியிருக்காரு, தமிழகத்துடைய தேர்தல் ஆணைய தலைவர். எழுபத்தி ரெண்டு சதவீதம், அதாவது ஒன் ஹவரில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் ஓட்டு வந்து டேலியாக இருக்குன்றது வந்து ஒரு இதுக்கு முன்னாடி நடந்தது, ஆனால் நடந்துருது. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சியில் எழுபத்தைந்து புள்ளி எழுபத்தஞ்சும் தருமபுரியில் எழுபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தொகுதியிலையும் கொஞ்சம் எப்போவுமே அதிகமாக போட்டு டேலியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி மத்திய சென்னையில் இரு அறு எழு அறு அறுபத்தி ஏழு புள்ளி முப்பது சொல்லியிருக்காங்க, ரொம்ப கம்மியாக. தென் சென்னையில் அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பது, ம வட சென்னையில் அறுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தொம்போதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஓட்டு வந்து டேலியாக இருக்குது. தென் சென்னை படித்தவர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, இவ்வளோ ஓட்டு கம்மியாக இருக்கிறது ஒரு தென் சென்னை வாசியாக எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. காரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். பல இடங்களில் பார்த்தோன்னா கோளாறாக தான் இருந்திருக்குது இது மன மிஷின்ஸ் எல்லாமே. ஸோ அப்படிலாம் இருந்திருக்கு. கோயம்புத்தூர் ஒரு எழுபத்தோரு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் ஓட்டு டேலியாக இருக்குது. இந்த கோயம்புத்தூர் தொகுதி தான் நெட்லேயும் சரி கூகுள்லையும் சரி அதிகம் பேர் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய கன திமுக சார்பில் கணபதி பி செல்வராஜன், பாஜக சார்பில் நம்ம அண்ணாமலை, அதிமுக சார்பில் நம்ம செங்கை ஜி ராமச்சந்திரன், இவங்கெல்லாம் நின்று மிகப்பெரிய ஒரு டஃப்பான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுது. ஸோ அங்கே இவ்வளோ ஓட்டு இவ்வளோ சதவீதம் ஓட்டு டேலியாக இருக்குது. அதிக அளவில் தொழிற்சாலைகள், குறுநில தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. அவங்க ஓட்டு யாருக்கு போக போகுதுன்றதையும் நம்ம பொறுமையாக பார்த்து அவங்க நிலமையில இருக்கணும். ஸோ இதனால் நம்ம இந்த ஓட்டு டேலியாக இவ்வளோ கம்மியாக அவங்க எவ்வளோ தான் தே தேர்தல் விழிப்புணர்வு நாடகம் பண்ணாலும் விளம்பரப்படுத்தாலும் மக்களுக்கு நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவு வரமாட்டேங்குது. அவங்களுக்காக அது உணர்ந்தால் தான் அது உண்டுன்னு சொல்லிட்டு தான் உணர்ந்து ஓட்டு போட வந்தால் தான் இனி ஓட்டு இது டேலி ஆகுன்றது என்னோடய கருத்து. ஸோ நான் என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் Muthu Reports Muthu Prakash. Bye bye.